இன்னைக்கு நம்ம சேனலில் உடல் எடையை அதிகரிக்கக்கூடிய ஒரு ஹெல்த்தியான வெயிட் கெயின் டிப்ஸ் தாங்க பார்க்க போகிறோம். ஒல்லியாக இருக்கிறவங்க நான் சொல்கிற இந்த டிப்ஸை ரெகுலராக ஃபாலோ பண்ணிங்கன்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். இதை ஒரு நாள் ஃபாலோ பண்ணிவிட்டு அடுத்த நாள் ஃபாலோ பண்ணாமல் விடாதீங்க. இதை நீங்கள் ரெகுலராக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வெயிட் இன்க்ரீஸ் ஆகும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். முதலாவதாக பார்க்கக்கூடியது எள்ளுங்க. அதாவது கருப்பு எள்ளுன்னு சொல்லுவாங்க. இதில் அதிக அளவு கொழுப்பு சத்து இருக்குது. எள்ளில் அதிக அளவு copper, calcium, magnesium, phosphorus, vitamin B, vitamin E, இரும்புச்சத்து, ஜிங்க், புரதச்சத்து போன்ற சத்துக்கள் அதிக அளவில் இருக்குங்க. எள் உணவோடு சேர்த்து சாப்பிட்டுட்டு வந்தோம்னா எலும்புகளுக்கு நல்ல வலுவை தரும். எள்ளு ஒரு கைப்பிடி அளவு எடுத்துக்கோங்க. அதாவது ஒரு 5 டேபிள் ஸ்பூன் அளவு மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு இது கூட இனிப்புக்காக வெல்லம், நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக ஏலக்காய் பொடி சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சதுக்கு அப்புறமா உருண்டை மாதிரி பிடிச்சு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். தினமும் வேர்க்கடலை ஒரு கைப்பிடி அளவு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். மாமிசம், முட்டை, காய்கறிகளை விட வேர்க்கடலையில் புரத சத்து அதிகம். தினமுமே ஒரு கைப்பிடி அளவு வேர்க்கடலையை ஈவினிங் ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டுட்டு வாங்க. உலர் திராட்சையை தினமும் ஒரு கை அளவுக்கு சாப்பிட்டுட்டு வரணும். உலர் திராட்சையில் விட்டமின் சி அதிகமாக இருக்கிறதுனால ஸ்கின்னுக்கு நல்ல ஒரு பொலிவை கொடுக்கும். தலைமுடி நல்லா வளர செய்யுங்க. உலர் திராட்சையில் பொட்டாசியம், விட்டமின்கள், தாதுக்கள், ஃபைபர் சத்துக்கள் அதிக அளவில் இருக்குது. ரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும், செரிமான பிரச்சனையை சரி செய்யும், மலச்சிக்கல் பிரச்சனையை சரி செய்யும். இதை நீங்கள் ஈவினிங் டைமில் ஒரு அரை கை அளவுக்கு சாப்பிட்டுட்டு வந்தீங்கன்னா உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். நான்காவதாக பார்க்கக்கூடியது பேரிச்சம்பழம். பேரிச்சம்பழம் இயற்கையாகவே அதிகமான சத்து இருக்குங்க. இதில் இரும்பு சத்து அதிக அளவு இருக்கிறதுனால உடம்புக்கு நல்ல ஒரு வலிமையை கொடுக்கும். பேரிச்சம்பழத்தில் உள்ள பொட்டாசியம் இதய செயல்பாட்டை மென்மையாக்கி ரத்த அழுத்தத்தை சீராக வைத்துக்கொள்ளும். தினமும் காலையில் ஒரு 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு வாங்க. ஈவினிங் டைமில் ஒரு 3 பேரிச்சம்பழம் சாப்பிட்டுட்டு வாங்க. இது நம்ம ரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். இது கூட ஐந்தாவதாக பார்க்கக்கூடியது பால். பாலையும் பேரிச்சம்பழத்தையும் சேர்த்து நீங்கள் சாப்பிட்டுட்டு வரணும். பாலில் குட் ஃபேட்னு சொல்லக்கூடிய கொழுப்பு சத்து இருக்குது. நீங்கள் உடல் எடை அதிகரிக்கணும்னு நினச்சிங்கன்னா அதிக கொழுப்புள்ள பாலை தான் நீங்கள் குடிக்கணும். ஒரு கப் பாலில் 150 கலோரிகள் மற்றும் 8 கிராம் கொழுப்பு சத்து இருக்குது. பாலில் calcium, vitamin A, vitamin D, calcium, phosphorus, புரதம், தசைகள், தாதுக்கள் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிறைஞ்சிருக்கு. ஒரு டம்ளர் பாலில் 2 பேரிச்சம்பழம் சேர்த்து காலையில் சாப்பிட்டுட்டு வாங்க. அதே மாதிரி ஈவினிங்கும் சாப்பிட்டுட்டு வாங்க. இதை நீங்கள் சாப்பிடும்போது உடல் எடை வேகமாக அதிகரிக்கும். இந்த 5 உணவுகளை நீங்கள் தினமுமே சாப்பிட்டுட்டு வரலாம். உங்களுக்கு டைம் இருக்கும்போது நீங்கள் எந்த டைமில் ஃப்ரீயாக இருக்கீங்களோ எல்லா டைம்லுமே நீங்கள் சாப்பிட்லாம். ரெகுலராக ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் உடல் எடை அதிகரிக்கும். இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you so much. Bye.